மக்களை வணக்கம், நான் உங்கள் kodanki. ஒரு சோகமான செய்தி காலையிலேயே நீங்க பார்த்திருப்பீங்க. அஜித் பவார், மகாராஷ்டிராவை சேர்ந்த துணை முதல்வர் அஜித் பவார் வந்து விமான விபத்துல பலியாயிட்டாரு. இந்த விமான விபத்து வந்து எப்படி நடந்தது? இது உண்மையிலே விபத்தாக அல்லது சதியா? என்ன பிரச்சனை? எப்படி வந்து திடீர் திடீர்னு முக்கியமான தலைவர்கள் செல்கிற விமானங்கள் எல்லாம் இந்த மாதிரி விபத்துக்குள்ளாகுது, சம்பந்தப்பட்டவர்கள் இறந்து போயிடுறாங்க, என்ன நடக்குது நாட்டுல, ஏன் இந்த சம்பவம் அப்படின்னு பல பேரும் பல்வேறு விஷயங்களை காலையிலிருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மம்தா பானர்ஜி ஒரு படி மேல போயிட்டு, மேற்குவங்க முதல்வர், இது திட்டமிட்ட சதி, இது குறித்து ஒரு சரியான நீதி விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லாலு பிரசாத் யாதவ் அவரும் தன் பங்குக்கு வந்து கடுமையான எதிர்வினை ஆற்றி இருக்கிறார். இதுல ஒரு உண்மைத்தன்மை வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. நமக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது, இது வந்து உண்மையிலேயே இது வந்து விமான விபத்து தானா அல்லது திட்டமிடப்பட்டு அவர் கொல்லப்பட்டிருக்கிறாரா, விமான விபத்தாக ஜோடிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம் நாடு முழுக்க எழுந்திருக்குங்க. ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்முடைய நாட்டுல பல சந்தர்ப்பங்கள்ல பல விமானங்கள் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. அதுல சில விமானங்கள் விபத்துக்கள்ல, சில ஹெலிகாப்டர் விபத்துக்கள்ல நமக்கு பெரும் சந்தேகங்கள் ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. இன்று வரை விடை தெரியாமல் அந்த சம்பவங்கள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப அஜித் பவார் விஷயத்துக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, இது மாதிரி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பிபின் ராவத் அப்படின்னு சொல்லி முப்படை தளபதியினுடைய தளபதி, முப்படைகளுக்கும் அவர்தான் தளபதி, எல்லாராலும் மிக அன்பாக பார்க்கப்பட்ட ஒருத்தர். அவர் நீலகிரியில ஒரு இராணுவ விஷயங்களுக்கு வரும்போது உயர் ரக விமானம், இராணுவ கட்டுப்பாட்டுல இருந்த விமானம், இரட்டை இன்ஜின் கொண்ட விமானம், அதாவது அந்த ஹெலிகாப்டர், விமானம் இல்லை அது ஹெலிகாப்டர், இரட்டை இன்ஜின் கொண்ட ஹெலிகாப்டர், இராணுவ உயர்மட்ட தளபதிகள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மிக மிக பாதுகாப்பான ஹெலிகாப்டராக இருந்த அந்த ஹெலிகாப்டர் நீலகிரி அருகே திடீரென விபத்துக்குள்ளாகி அந்த பிபின் ராவத் இறந்து போறார். நாடே அதிர்ச்சியாக பார்த்தது, உலகமே அதிர்ச்சியாக பார்த்தது. ஏன்னா அவர் வந்து உலகத்துக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் அந்த பிபின் ராவத். மிக நேர்த்தியான ஒரு நமக்கு ஒரு பெரிய தளபதி. நம்ம வந்து அந்த தளபதியை இழந்து விட்டோம். ஆனா அதிலும் சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுச்சு. அவர் நிறைய கேள்விகள் கேட்டார். அன்றைய ஆளும் இன்றைய ஆளும் அந்த ஆளும் வர்க்கத்தை குறித்து பல கேள்விகளை கேட்டதாக சொல்லப்படுது. என்ன நடந்ததுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அது ஒரு விபத்தாக அப்படியே வந்து மடை மாற்றப்பட்டு அது விபத்தாக அப்படியே வந்து போயிட்டு இருக்கு. அது முடிவு வந்துருச்சா இல்லையா, என்ன நடந்தது உண்மையிலேயே? அங்க அந்த கருப்பு பெட்டின்னு சொல்லப்படும் இல்லையா, அந்த கருப்பு பெட்டியை வந்து அந்த பிளாக் பாக்ஸ், இந்த ஆரஞ்சு பாக்ஸ் சொல்லப்பட பிளாக் பாக்ஸை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
என்ன பே பேச்சு கடைசி நிமிடத்துல நடந்தது, எப்படி அந்த இரட்டை இன்ஜின்களும் எப்படி செயலிழந்தது, எப்படி மரங்களில் மோதி வந்து காட்டுக்குள்ள மலை மேல விழுந்து அது எப்படி விமானம் வெடித்து சிதறியது அப்படின்லாம் இன்று வரை விடை தெரியாத கேள்வி. இது ஒரு சம்பவம். அதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடிகை சௌ நம்ம சௌந்தர்யா அவர் வந்து பாஜகவுடைய மிக முக்கியமான நபர்களோடு பயணம் செய்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாச்சு. வயல்வெளியில விழுந்து நொறுங்கிருச்சு. அதுல சௌந்தர்யா உட்பட பல பேர் இறந்து போயிட்டாங்க. அப்போதும் மிக மிக பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுச்சு. இது விபத்தா, உண்மையிலேயே திட்டமிட்ட, ஏன்னா அப்பதான் அவங்க அரசியலுக்குள்ள வந்து அடுத்த கட்டத்தை நகர்ந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதுவும் விடை தெரியாத கேள்வியாக தொக்கி நின்னுச்சு. ஆந்திர முதல்வராக இருந்த ராஜசேகர் ரெட்டி அவர் காங்கிரஸ்ல இருந்து வெளியில வந்து ராஜசேகர் ரெட்டி வந்து அங்க வந்து ஒரு மிக ரொம்ப அன்பா பா பார்க்க எல்லா மக்களும் அன்பாக பார்க்கப்பட்ட ஒரு மனிதர். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இப்ப நம்ம சொல்றோம்ல, நாடு முழுக்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்குல்ல. ஆஹ் நம்ம ரா பாமக ராமதாஸ் அவர்களும் அன்புமணியும் அவங்க நாங்க தான் கொண்டாந்தோம், எங்களுடைய ஆட்சி காலத்துல நான் சுகாதாரத்துறை மந்திரியா இருக்கும்போது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து பச்சை பொய் சொல்லுவார். ஆனால் அது உண்மை இல்லை. அது அப்ப அப்பட்டமான பச்சை பொய். பாமகவுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு சம்மந்தமே கிடையாது. உண்மையிலேயே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கொண்டு வந்த அறிமுகப்படுத்திய முதல் நபர் யாருன்னா அது வந்து ராஜசேகர ரெட்டி தான். ஆந்திராவில தான் அந்த திட்டத்தை முதல் முதலாக அறிமுகப்படுத்துறார். அது அப்போ வந்து ஒன்றிய அரசாங்கத்துல இருந்தவங்களுக்கு தெரிஞ்சு இது நல்லா இருக்கு இந்த பிளானு, இதை நாடு முழுக்க நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி இதை பார்த்து காப்பி அடிக்க போய் தான் அந்த ஒன் not eight வந்து நாடு முழுக்க இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. அந்த நேரத்துல பதவியில் இருந்தது அன்புமணி. அதனால அவர் அந்த ஸ்கோரை கிரெடிட் பண்ணிக்கிறாருன்னா அது அயோக்கியத்தனமான உண்மை. யாரு கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு தானே சொல்லணும் கிரெடிட். அந்த வகையில ராஜசேகர் ரெட்டிக்கு தாங்க அந்த கிரெடிட் போய் சேரணும், வேற யாரும் அது உரிமை கொண்டாட முடியாது. இப்படிப்பட்ட எல்லா விதத்திலும் அந்த மக்களோடு ரொம்ப அந்யோன்யமாக இருந்த ராஜசேகர் ரெட்டி ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போயிட்டார். எப்படி அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான விடை கிடைக்கவே இல்லை. இப்படி நாடு முழுக்க பல்வேறு சம்பவங்களில பல விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம், இதெல்லாம் வந்து அதிகார மட்டத்துல அவங்க பயணம் பண்ற ஹெலிகாப்டர் இல்ல சின்ன விமானம் விபத்துக்குள்ளாகி ஒரு அஞ்சு பேரு ஒரு எட்டு பேரு அப்படின்னு இறந்து போற விஷயங்களை பார்த்தோம். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயணிகள் விமானம் அகமதாபாத்திலிருந்து கிளம்பின பயணிகள் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலே பக்கத்துல இருந்த மருத்துவக் கல்லூரி மீது கீழே மோதி வெடித்து சிதறி நூற்றுக்கணக்கில் பலி. விமானத்துல போன ஒருத்தர் கூட ஒரே ஒருத்தர் மட்டும் குதிச்சு தப்பிச்சாருனாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் எப்படி குதிச்சாரு எப்படி தப்பிச்சாருன்னு என் ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல. மிகப்பெரிய மர்மமான விஷயம் இது, உங்களுக்கும் தெரியும் அந்த சம்பவம். அதுல அந்த அத்தனை பேர் செத்து போயிட்டாங்கல்ல, அதுல மிக முக்கியமாக குறிப்பாக ஒருத்தர் இறந்து போனார். அவர் யாருன்னா விஜய் ரூபானி. இவர் பாஜகவை சேர்ந்தவர் தான், முதல்வராக இருந்தவர். அவர் தலைமைக்கு எதிராக குரல் கொடுத்தவர், கடுமையான குற்றச்சாட்டுகளை தலைமைக்கு எதிராக வைத்தவர், மோடிக்கு எதிராக, அமித்ஷாக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்தவர். என்ன நடந்ததுன்னே தெரியாது. அந்த விமானம் புறப்பட்ட சில மணி துளிகள்ல போய் மோதி ஒட்டு மொத்தமா மொத்த மக்களும் செத்து போயிட்டாங்க. அந்த பிளாக் பாக்ஸும் கைப்பற்றப்பட்டது. இதுவரை அதுல இருந்து என்ன தகவல் பேசினாங்க, கடைசியாக என்ன நடந்தது, யார் என்ன உத்தரவு வந்தது, என்ன பேசிக்கிட்டாங்க, மரண தருவாயில் என்ன நடந்தது, ஒண்ணுமே தெரியாது. எல்லாம் மறைக்கப்பட்ட ரகசியங்கள் தான். இப்ப எல்லாத்துக்கும் அதிகமாக ஏற்கனவே வந்து சரத்பவாரோடு முரணில் இருந்த அஜித் பவார், சரத்பவாரும் அஜித் பவாரும் அப்படி ஒன்னோட ஒண்ணு அப்படி இருந்தாங்க. சித்தப்பாவோடு நல்ல ஒரு பெரிய நெருக்கமாக இருந்தவர் அஜித் பவார். ஒரு காலகட்டம் பதவி ஆசை, செல்வாக்கு, தனக்கான ஒரு விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தனியா இருக்கணும்னு ஆசை வரும்ல, அந்த அடிப்படையில் அவர் வந்து வெளியில வந்துட்டார். வெளியில வந்தவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டுச்சு. ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ஊழல் அவர் மீது சுமத்தப்பட்டுச்சு. அந்த நேரத்துல அவர் வந்து ஜெயிலுக்கு போகப்படுவார், ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க, அவ்வளவுதான், அவர் வாழ்நாள் முழுக்க ஜெயில் தான், ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல அவர் போய் பாஜகவில் சேர்ந்தார். பாஜகவுல சேருகிற ஊழல்வாதிகள் எல்லாரும், அதுக்கு முன்னாடி பாஜகவே சொல்லும் ஆயிரம் கோடி ஊழல் அஜித் பவார்னு பேசின அதே பாஜக, இவர் அவர்களுக்கு அவர்களோடு சேர்ந்து கூட்டணி அமைத்ததும் வாஷிங் மிஷின் வழுக்கப்பட்ட சலவை செய்யப்பட்ட துணி மாதிரி வெள்ளை வெளியர்னு மாறி ஊழல் கரைகள் எல்லாம் வந்து களையப்பட்டு அவருக்கு பெரும் பதவி வழங்கப்பட்டுச்சு, துணை முதல்வர் பதவி வரைக்கும் கொடுத்தாங்க. இப்ப சமீபத்துல மகாராஷ்டிராவில மும்பையில வந்து அந்த தேர்தல் நடந்துச்சு, மாநகராட்சி தேர்தல்லாம். இந்த தேர்தல் நேரத்துல பல விஷயங்கள் அங்க மாற்றங்கள் எல்லாம் சந்திக்க ஆரம்பிச்சது. அதுல ஒரு மிக குறிப்பான மாற்றம் என்ன அப்படின்னா, மீண்டும் சரத்பவாரும் அஜித் பவாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களுக்கு இடையில அந்த பிணக்குகள்லாம் நீங்கி அவர்கள் மீண்டும் ஒன்றாக இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் இன்னும் சில நாட்களில அஜித் பவாரும் சரத்பவாரும் சந்திச்சு பேச போறாங்க. இப்ப தொடர்ந்து அங்க நடக்க போற தேர்தல்களில் இவர்கள் அணி சேர்ந்து ஒன்னாக சேர்ந்து மக்களை சந்திக்க போறாங்க. பாஜக அணியிலிருந்து அவர் வெளியில வருகிறார் அஜித் பவார்னு பேசப்பட்ட நிலையில எங்கே சரத்பவாரோடு அவர் இணைந்து விட்டால் அங்க செல்வாக்கு மாறிடும்ன்ற சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில தான் இந்த விபத்து நடந்திருக்கிறது.
நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கும் புரியுது. நான் எதையும் சொல்லலைங்க. இந்த சந்தேகங்கள் எல்லாம் எழும்பி இருக்கு. மறுபடியும் பாஜக இருந்து வெளியில அவர் போறாரு. நம்ம முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்சியில இருந்து ஒருத்தர் வெளியில போயிட்டாருன்னா அவரை தூக்குறதுக்கு அந்த கட்சியில இருந்து ஒரு ஆளை தூக்குறா அப்படின்னா பணம் கொடுப்பாங்க, மிரட்டுவாங்க, ஏதாவது கேஸை போட்டுருவேன்னு சொல்லுவாங்க, பெண்களை அனுப்பி அனி டிராப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏழரைகள்லாம் பண்ணி நிறைய கட்சிகள் வந்து ஆள்களை தூக்கும். இது என்ன ட்ரெண்டுன்னு தெரியல. திடீர் திடீர்னு ஹெலிகாப்டர் கீழே விழுந்து உடையுது, செத்து போயிடுறாங்க. பிளெயின் விழுந்து, தனியார் விமானங்கள் விழுந்து நொறுங்குது. என்ன நடக்குதுன்னு தெரியலங்க. நம்ம எதையும் குறிப்பிட்டு சொல்லலைங்க, நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுதான் என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்போ இவர் பயன்படுத்தின அந்த விமானத்தினுடைய ஒரிஜினலை பார்ப்போம். இந்த விமானம் இருக்குல்ல, இந்த விமானம் எந்த வகையை சேர்ந்த விமானம் அப்படின்னா, இந்த விமானம் வந்து கனடா நாட்டை சேர்ந்த விமானம். இந்த விமானத்தினுடைய விலை, இது வந்து கனடாவை சேர்ந்த சொகுசு ரக விமானம், சூப்பர் லைட் அப்படின்னு சொல்லி இந்த விமானத்தை சொல்லுவாங்க. லியர் ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ் அதுதான் இந்த விமானத்தினுடைய பேர். லியர் ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ்ன்ற விமானம் சூப்பர் லைட்னு ரக சொகுசு ஜெட் விமானம். கனடாவை சேர்ந்த பாம்பார்டியர் ஏரோஃபோர்ஸ் தான் இந்த நிறுவனத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம். இவங்க வந்து இந்த விமானத்தை தயாரிப்பதை நிறுத்திட்டாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த தயாரிப்பு நின்று போச்சு. இப்போ இதோட விலை வந்து கிட்டத்தட்ட நூறு கோடியில இருந்து நூத்தி முப்பது கோடி நூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. அந்த சொகுசை பொறுத்து இருக்கு. விமானத்தின் உள்ள இருக்கிற வசதிகள், விமானத்தினுடைய பாதுகாப்பு, இரட்டை இன்ஜின் உள்ள விமானம் இது. இது வந்து இந்த மாதிரி வந்து இப்ப வந்து அந்த குட்டி விமானங்கள்லாம் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு பெரிய ரக விமானங்கள் மட்டும் இந்த கம்பெனி வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ இந்த லியர் ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ், அந்த விடிஎஸ்எஸ்கே அப்படின்னு சொல்ற இந்த ரக விமானம் ரொம்ப பாதுகாப்பான விமானமா. ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷனோட தரச்சான்றிதழை இந்த விமானம் வந்து வாங்கியிருக்கு. இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து ஆஹ் இந்த விமானத்துல இருக்கிற பல்வேறு வசதிகள் வந்து வானிலை தனக்கு ஏத்த மாதிரி விமானத்துல பல்வேறு பாதுகாப்புகளை அதுவே எடுத்துக்குமா. இப்ப வானிலை சரியில்லைன்னா முதலே சொல்லிடுமா, வானிலை சரியில்லை அந்த ஏரியால, நீங்க வந்து மாற்றுப்பாதையில போங்க, இந்த இடம் நீங்க போற ரூட் சரியில்லை அப்படின்னு சென்சார்கள் வந்து முன்னாடியே முன்கூட்டியே கண்டறிகிற வசதியும் இந்த விமானத்துல இருக்கிறதாம். இது மாதிரியான விமானம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு முறை வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. அது நம்ம நாட்டுல கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டுல மெக்சிகோ நாட்டுல உள்துறை அமைச்சர் ஜுவான் காமிலா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பயணம் பண்ண விமானம் இதே லியர் ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ் விமானம். இப்போ அது மாதிரியே இப்ப நம்ம வந்து அஜித் பவாருடைய அந்த விமானம் வந்து ஆஹ் விபத்துக்குள்ளாகி அவர் அஜித் பவார் இறந்துட்டார் இல்லையா, அதே மாதிரி இந்த விமானம் வந்து மெக்சிகோ சிட்டில வந்து விமான நிலையத்துல தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளாகி எப்படி அஜித் பவாருக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சோ அதே மாதிரி அங்கேயும் அந்த விமானம் தரையிறங்குற நேரத்துல அது வந்து விபத்துக்குள்ளாகி அந்த அமைச்சர் உட்பட அங்க அதுல பயணம் பண்ண பலரும் இறந்து போயிட்டாங்க.
இது மட்டும் இல்ல, இந்த விமானத்தினுடைய ஹிஸ்டரியில இன்னொரு விஷயம் இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே விமானம், இதே ரக விமானம் ஆஹ் அந்த ரன்வேல இறங்கும் போது மழை அப்ப பெஞ்சிட்டு இருக்கும்போது விமானம் வந்து சறுக்கிட்டு போயிருக்கு. ப்ராப்பரா இறங்க முடியாம சறுக்கிட்டு போயிட்டு, நல்ல வேளை எதுவும் பெருசா யாருக்கும் எந்த காயமும் இல்லை, விமானத்துக்கு மட்டும் சின்ன சேதத்தோடு அந்த விமானங்கள் வந்து அந்த மாதிரி பாதிப்பை அடைஞ்சிருக்கு. ஆனா இன்னொரு அதிர்ச்சி தகவலை சொல்றாங்க. இந்த விமானம் ஏற்கனவே இப்ப பறந்த விமானம், விழுந்து நெருங்கின விமானம் ஏற்கனவே ஒரு முறை விபத்துக்குள்ளாகி சரி செய்யப்பட்ட விமானம்னு சொல்றாங்க. அப்ப ஓட்ட இன்ஜினு தான் வந்து ஒரு கட்ட வண்டி இன்ஜினை தான் விமானத்தை வந்து தான் வந்து இவர் பயணம் பண்ணாரா, அப்புறம் எப்படி வந்து இது வந்து பாதுகாப்பான விமானம் சொல்றாங்க? இந்த விமானத்துக்கு இந்த விமான நிறுவனத்துக்கிட்ட கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் இருக்கு. உலகம் முழுக்க இந்த விமானங்கள் வந்து அவங்க வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்களாம். ஒரு முறை பயணம் பண்ண ஒரு மணி நேரத்துக்கு குறைந்தது ஐந்துல இருந்து பத்து லட்ச ரூபா வாடகை வாங்குறாங்களாம். ஒரு முறை பயணம் பண்ணிட்டு வந்தா ஐம்பதுல இருந்து ஒரு கோடி வரைக்கும் செலவாகுமா இந்த மாதிரி தலைவர்களுக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் மூணு நாலு மணி நேரம் அந்த விமானத்தை பயன்படுத்துவாங்க. அப்போ அதோட காஸ்ட் ஆஃப் அந்த ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கோடிகள்ல செலவாகும். இது அவங்க அவங்களுடைய கட்சி நிதியில இருந்து கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா என்ன நடந்தாலும் இந்த விமானத்தை வந்து ஆஹ் குறைந்த தூரத்திலையும் இந்த விமானத்துல பயணம் பண்ண முடியுமா? இது மாதிரி விமானங்கள்ல சொகுசு அந்த விமானத்தினுடைய பாதுகாப்பை கருது கருத்தில் கொண்டு பயண தூரங்களை அதிகமாக போற விமானங்களும் இந்த கம்பெனி கிட்ட இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா சில பிரபலங்கள் மட்டும் சொந்த விமானங்கள் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. கௌதம் அதானி, அதாவது நம்ம முகேஷ் அம்பானி, கௌதம் அதானி, ஆஹ் அப்புறம் வந்து கலாநிதி மாறன், இவங்கெல்லாம் வந்து சொந்தமா விமானம் வச்சிருக்காங்கன்னு ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் விமான நிறுவனங்களே கூட ஆஹ் கலாநிதி மாறன் ஸ்பைஸ் ஜெட் அப்படின்னு சொல்லி விமானத்தை கூட நடத்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷேர்ஸ் எல்லாம் அவர் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவருக்குன்னு சொந்தமான ஜெட் வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. இப்படி இருந்தாலும் வாடகைக்கு விடப்படுகிற விமானங்கள்ல பெரும்பகுதி விமானங்கள் வந்து வாடகை விமானம் ரொம்ப ப்ராப்பரா அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. யாருமே வாடகைக்கு எடுக்கவே இல்லைன்னா கூட விமானம் குறைந்த தூரத்தை நிச்சயமாக டேக் ஆஃப் பண்ணி லேண்டிங் பண்ணுவாங்க. விமானத்தை பயன்படுத்திட்டே இருப்பாங்க. அப்படியே சும்மா கடப்பில் போட்டு வச்சிட மாட்டாங்க. பறந்து பறந்து அது இறங்கும், பர்மிஷன் வாங்கிட்டு போவாங்க. இது வந்து ரெகுலரா விமானங்களை பராமரிக்கிறவங்க செய்யற வேலை. இப்ப நம்மளே ஒரு வண்டி வச்சிருக்கோம், ஒரு கார் வச்சிருக்கோம், ஒரு பைக் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து எப்போ வாரத்துல ஒரு முறை கார் எடுக்கிறவங்க அட்லீஸ்ட் ரெண்டு நாளைக்கு ஒரு முறையா ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணுவாங்க, பேட்டரி டவுன் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி கார் எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, மாசக்கணக்கில் நிப்பாட்டிட்டு ஏதோ சொகுசுக்கு கார் வாங்கி வைப்பாங்க, அழகுக்கு கார் வாங்கி வைப்பாங்க, பெருமை கார் வைப்பாங்க, கார் வாங்கி வைப்பாங்க. அவன் வாங்கிட்டான் நான் வாங்குறேன், இவன் வாங்கிட்டான் நானும் வாங்குறேன்னு சொல்லி இந்த பெருமைக்கு போற கும்பல் என்ன பண்ணுவோம்னா டெய்லி எடுக்காது, மாசத்துல ஒரு முறை எடுக்கும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா பேட்டரி டவுன் ஆயிடும்.
மழை வரும் திடீர்னு, அப்ப போய் கார் எடுக்கலாம்னு பார்த்தா பேட்டரி எடுக்காது. டெய்லி எடுக்கணும் பிரச்சனை வராது. அந்த மாதிரி தள்ளி விட்டா ஸ்டார்ட் பண்ணலாம்னா பிளைட்டை தள்ளி விட முடியுமா? அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவங்க பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பறந்துட்டு யாருமே இல்லைன்னா கூட பைலட் வந்து அந்த பிளைட்டை டேக் ஆஃப் பண்ணி லேண்ட் பண்ணி வச்சுப்பார். விமான நிலையத்துல நிறுத்தி வைக்கிறதுக்கு ஒரு கட்டணம் வசூலிக்கும் விமான நிறுவனங்கள். அவங்க வந்து கட்டணத்தை கொடுக்கணும் அரசாங்கத்துக்கு. தனியார் விமான நிறுவனங்கள் இங்கேயும் அந்த ரன்வேக்கள் இல்லை. ஸோ அரசாங்கத்துக்கு சொந்தமான விமான நிலையங்கள்ல தான் பிரைவேட் ஜெட்ஸ் வந்து அங்கங்க நிப்பாட்டி வச்சு அவங்க பராமரிக்க முடியும். இது நடைமுறையில உள்ள விஷயம். இந்த ஃபிளைட் டீம் அடிக்கடி இவங்க நிச்சயமா டேக் ஆஃப் பண்ணி இறக்கியிருப்பாங்க. அப்படி தினந்தோறும் பாதுகாப்பு சோதனைகளை செய்யப்படுகிற விமானம் எப்படி அஜித் பவார் இப்ப திடீர்னு வந்து அவர் வந்து விமான விபத்துக்குள்ளாகி அவர் செத்து போவாரு அப்படின்ற கேள்விக்கு நமக்கு விடை தெரியாமல் சந்தேக பார்வையோடு இருக்கு. ஒரு முறை வந்து இவங்க சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க மம்தா பானர்ஜி, இன்னொரு பக்கம் லாலு பிரசாத் யாதவ் எழுப்பியிருக்காங்க. நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் பதில் சொல்ல வேண்டிய அரசாங்கம் பதில் சொல்லவே இல்லை. சும்மா பேருக்கு ஒரு இரங்கலை சொல்லி இருக்குது. என்ன நடக்குது என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல, பொறுத்திருப்போம். மிக சோ சோதனையான மிக ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். இப்ப நம்ம ஊர்ல ஒருத்தர் வந்து எதுக்கெடுத்தாலும் தனியார் விமானத்தை பயன்படுத்துறாரு. அவர் பயன்படுத்துகிற அந்த விமானம் அவர்னு யார சொல்றாருன்னு தெரியலையா? சரி, நேரடியா பேரே சொல்லிடுறேன் நான். நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, தவெக கட்சி தலைவர் நடிகர் விஜய். அவர் வந்து இப்ப எங்க போனாலும் தனியார் சொந்தமான ஜெட் விமானத்தை தான் பயன்படுத்துறாரு. முன்னாடி ஒரு விமானத்தை பயன்படுத்தினார், இப்ப திடீர்னு விமானத்தை மாத்திக்கிட்டாரு. அந்த அந்த கம்பெனியோடு இந்த கம்பெனிக்கு தொடர்பு இருக்கான்றதும் தெரியல, அதை விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இனிமேல் அவர் இந்த விமானங்கள் இந்த விமானத்தை பார்த்தோம்னா அவர் கொஞ்சம் பல்லு கொஞ்சம் அல்லு இருக்காது இல்ல, கொஞ்சம் பயம் வரும்ல. அதனால கொஞ்ச நாளைக்கு விமான ரூட்டை நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா அவரே முப்பது நாளைக்கு ஒரு முறை தான் வெளியே வர்றாரு. இப்போ அவர் இந்த பயண திட்டத்திலையும் விமானத்தை வந்து அவாய்ட் பண்ணிட்டு கார்ல போலாமா, அதுக்கு நமக்கு வாய்ப்புகள் எப்படி வரும், நம்ம போற ரூட்டை சொல்லிடலாமா, சொல்லாம ரகசியமா போலாமா அப்படின்னு திட்டம் வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அவர் கொஞ்ச நாளைக்கு விமான பயணத்தை தவிர்த்துருவாருன்னு சொல்றாங்க. இப்ப எல்லாருக்குள்ளயுமே ஒரு பதட்டம் வந்துடும். பயணிகள் விமானத்துல பயணம் பண்றவங்களுக்கு பிரச்சனை வராது, ஏன்னா அது வந்து ஆஹ் இன்னும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஆனால் என்ன சொல்ல முடியாதுங்க. ஏன்னா விஜய் ரூபானி அமெரிக்காவுக்கு தன்னுடைய மகளையோ மகனையோ அதான் அந்த குடும்பத்துல உள்ள ஒருத்தரை பாக்குறதுக்காக தான் அவர் வந்து கிளம்புறாரு. அகமதாபாத்திலும் புறப்பட்ட இரண்டே நிமிடங்கள் நிமிட நேரத்துக்குள்ள ஒட்டுமொத்தமாக நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து எரிஞ்சு சாம்பலாயிட்டாங்க. அதனால வந்து என்ன நடக்கும் அப்படின்றது நம்மளால அடுத்த நிமிடம் அடுத்த நொடி என்ன நடக்கும்னு நம்மளால கணிக்கவே முடியாம தான் இன்னைக்கு சூழ்நிலை இருக்கிறது. உண்மையிலேயே அஜித் பவார் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல். அவங்க வந்து உண்மையிலேயே ரொம்ப அந்த அந்த மக்களுக்கு, அவர் அவரை சார்ந்திருக்கிற அந்த தொண்டர்களுக்கு, அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு மிக மிக மிகப்பெரிய லாஸ். இது எப்படி இந்த லாஸ் அவங்க ஈடுகட்ட போறாங்கன்றத இனிமே வருகிற நாட்கள்ல என்ன நடக்குதுன்றத பொறுமையா பார்ப்போம். இந்த இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இது போன்ற பல்வேறு விஷயங்களை பேசுவதற்கு மிக வாய்ப்பாக அமையும். நம்முடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உங்களால் பெரிதும் உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.